வணக்கம், நான் உங்கள் ஜனா பேசுகிறேன். இப்போ என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்னா, kanguva படம் பார்த்து மெய் சிலிர்த்தேன் முதலாவது விமர்சனம் யார் சொல்லியிருக்கான்றதை டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம தமிழ் சினிமாவில் வந்து ஒரு முன்னணி நடிகரில் ஒருவராக இருக்கிறவர் தான் நம்ம suriya sir. இவரோட நடிப்பில் வந்து kanguva படம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த படம் வந்து அக்டோபர் மாதம் வெளியாகிறன்ற மாதிரியான தகவல்கள் சொல்லியிருக்காங்க. siruthai siva இயக்கத்தில் வந்து இந்த படத்தை வந்து நம்ம ஞானவேல் ராஜா தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தில் வந்து ஹீரோயினாக நடிகை திஷா பத்தானி பண்ணியிருக்காங்க. மேலும் அது வந்து இதில் வந்து பாபி தியோஸ் வந்து இல்லைனாவும் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து நம்ம தேவி ஸ்ரீ பிரசாத் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. பிரம்மாண்ட பொருள் செலவு எடுக்கப்பட்ட இந்த படத்தை வந்து ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதில் வந்து suriya சாரோட கெட்டப் வந்து பார்க்கும்போது ரொம்ப நம்மளுக்கு வந்து எப்படி இருக்கும், என்ன இருக்குன்ற மாதிரியான எதிர்பார்ப்புகள் அதிகமாகிட்டு இருக்கு. இந்த நிலையில் வந்து kanguva படம் பற்றி வந்து முதலாவது தெரிய சாரி முதலாவது விமர்சனத்தை வந்து பாடலாசிரியர் நம்ம விவேகா பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. தற்போது அவருடைய பதிவு வந்து சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக ஆகிட்டுருக்கு. அது என்ன விஷயம்னா, இந்த kanguva படம் பார்த்து மெய் சிலிர்த்துட்டேன், இந்திய சினிமாவில் வந்து பெருமைமிகு பிரம்மாண்டம் இது, இயக்குனர் சிவா நம்ம வந்து வேறு உலகிற்கே கொண்டு போயிருக்காரு, suriya சாரோட நடிப்பு வந்து உச்ச உச்சத்தில் மகா உச்சம் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்க இந்த படத்துக்கு இவர் சொன்ன வார்த்தைகள் வந்து இன்னும் ரொம்ப நம்மளை இன்னும் எப்படா படம் ரிலீஸ் பண்ணுவாங்கன்ற மாதிரியான எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு மூணு மாதம் ஆகும். அதை வெயிட் பண்ணி பார்த்துட்டு என்ன விஷயன்றதை, என்ன மாதிரி பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுப்போம். Thank you all.